வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் காண்டாமிருகங்கள் பற்றிய சில சுவாரஸ்ய தகவல்களையே உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். காண்டாமிருகம் என்ற விலங்கு நிலத்தில் வாழும் ஜானியை போன்ற மிகப்பெரிய விலங்குகளில் ஒன்று. தாவர உண்ணி என்றும் சொல்லுகிறார்கள். தடித்த தோலும் பருத்த உடலும் பெருமளவு எடையும் கொண்ட இந்த பெரிய விலங்கு மணத்தியாலத்திற்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியது. இதன் ஆயுட்காலம் ஏறத்தாழ அறுபது ஆண்டுகள் என்று சொல்லுகிறார்கள். எளிதில் கோபமற்று கொந்தளிப்புடன் கடுமையாக எதிரிகளை தாக்கக்கூடிய வல்லமை காண்டாமிருகங்களுக்கு இருக்கிறது. இந்த காண்டாமிருகங்கள் இயற்கையில் ஆப்பிரிக்க கண்டத்திலும் இந்தியா, ஜாவா மற்றும் சுமாத்திரா தீவுகளில் மட்டுமே இவை தற்போது உயிர் வாழ்கிறது. ஆப்பிரிக்காவில் வாழும் காண்டாமிருகங்களுக்கு இரண்டு கொம்புகளும், ஆசிய கண்ட பகுதியில் இந்தியா, ஜாவாவில் வாழும் காண்டாமிருகங்களுக்கு ஒரே ஒரு கொம்பும் இருக்கிறது. ஆனால் ஆசியாவின் சுமாத்ரா தீவுகளில் வாழும் காண்டாமிருகங்களுக்கு இரட்டை கொம்புகள் இருக்கிறதா. இதேவேளை சுமாத்ரா காண்டாமிருகம், இந்திய காண்டாமிருகம், ஜாவா காண்டாமிருகம், கருப்பு காண்டாமிருகம் மற்றும் வெள்ளை காண்டாமிருகம் என என ஐந்து காண்டாமிருக வகைகள் இருக்கிறது. தற்போது உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஐந்து வகையான காண்டாமிருகங்களை மூன்று வகையாக பிரிக்கிறார்களாம். அவை ஆப்பிரிக்காவைச் சேர்ந்த வெள்ளை கருப்பு காண்டாமிருகங்கள். இவை ஐந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் பிளியோசின் எனும் காலத்தில் வெவ்வேறு இனமாக பிரிந்ததாக சொல்லப்படுகிறது. இவை இரண்டுக்கும் உள்ள முதன்மையான வேறுபாடு இவற்றின் வாயின் அமைப்பில் இருக்கிறதாம். வெள்ளை காண்டாமிருகத்திற்கு வாயின் உதடுகள் பரந்து விரிந்து புல் மேய ஏதுவாக இருக்கும். ஆனால் கருப்பு காண்டாமிருகத்தின் வாய் சற்று குவிந்த கூராக இருக்கும். வெள்ளை காண்டாமிருகங்கள் மூக்கின் மீது இரட்டை கொம்புகள் கொண்டவையாக இருக்கும். இவ்வாறு இருவகைப்படுகிறதாம் ஆப்பிரிக்க இனத்தைச் சேர்ந்த காண்டாமிருகங்கள். மீதியுள்ள மூன்றில் இந்தியா, ஜாவா தீவுகளில் வாழும் காண்டாமிருகத்திற்கு ஒற்றை கொம்பு இருக்கிறது. இவை இரண்டாவது பிரிவு. இந்திய காண்டாமிருகமும் ஜாவா காண்டாமிருகமும் ஏறத்தாழ பத்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் தனி இனங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இவற்றை விட மிகச் சிறியதான சுமாத்ரா காண்டாமிருகங்கள் மூன்றாவது வகை என்று சொல்லப்படுகிறது. இந்த சுமாத்ரா வகைக்கு ஆப்பிரிக்க காண்டாமிருகங்களைப் போல இரட்டை கொம்புகள் இருக்கிறது. இது உயரமான மலைப்பகுதிகளில் வாழ வல்லமையுடையதால் இதன் உடலில் முடி அதிகமாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. வேட்டையாடி கொல்லப்படுவதால் இன்று மிகவும் அழியும் தருவாயில் இருக்கிறதா. காண்டாமிருகத்தின் உடல் பருமனை ஒப்பிடும் போது இதன் மூளையின் எடை பாலூட்டிகளில் மிகச் சிறியது. யானைக்கு அடுத்தபடியாக வெள்ளை காண்டாமிருகங்களும் இந்திய காண்டாமிருகமும் நீர் யானையுமே உலகிலேயே எடை மிகுந்த தரை விலங்குகளாக இருக்கிறது. வெள்ளை காண்டாமிருகம் பெரிய உடலும் சிறிய கழுத்தும் பெரிய முகமும் பரந்த நெஞ்சு பகுதியும் கொண்ட பெரும் விலங்கு. இதன் எடை மூவாயிரம் கிலோவை தாண்டக்கூடியது. கருப்பு காண்டாமிருகங்கள் தான்சானியா, சாம்பியா, சிம்பாவே, மொசாம்பிக், நமீபியா, தென் அங்கோலோ, மேற்கு போட்சுவானா ஆகிய இடங்களில் உள்ள வறண்ட அல்லது சிறிது வறண்ட பகுதிகளில் வாழ்கிறது. கருப்பு காண்டாமிருகம் எண்ணூறு முதல் ஆயிரத்து நானூறு கிலோகிராம் எடையுள்ளதாக இருக்கும்.
பெண் விலங்குகள் ஆணை விட எடை குறைவாக இருக்கும். இந்திய காண்டாமிருகம் இந்தியாவின் வடகிழக்கு பகுதியிலும் நேபாளத்திலும் பூட்டானின் சில பகுதிகளிலும் வாழ்கிறது. இது இமயமலையின் அடிவாரத்தில் இருக்கின்ற புல்வெளிகள் மற்றும் அதை அடுத்துள்ள காடுகளில் வாழ்கிறது. அமைதியான விலங்காக கருதப்படும் இந்த காண்டாமிருகங்கள் கொம்புகளுக்காக அதிகளவில் வேட்டையாடப்படுகிறது. காண்டாமிருகத்தின் கொம்புகள் கேன்சர், பக்கவாதம், வலிப்பு நோய்கள் போன்றவற்றை குணமாக்கும் வல்லமையுள்ளதாக நம்பப்படுவதால் மருந்திற்காக அவை கொல்லப்படுகிறது. இதன் காரணமாக ஆயிரத்து தொள்ளாயிரமாம் ஆண்டில் ஐந்து லட்சமாக இருந்த காண்டாமிருகங்களின் எண்ணிக்கை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் எழுபதாயிரமாக குறைந்திருந்தது. இவற்றில் அதிகம் பாதிக்கப்பட்டது வெள்ளை காண்டாமிருகங்கள் என்றே சொல்லப்படுகிறது. காரணம், இவை ஏனைய காண்டாமிருகங்களை விட சாதுவானவைகளாகவும் கௌரவம் மிக்கவைகளாகவும் கருதப்பட்டதால் இவை அதிகம் கொன்று குவிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில்தான் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உலகின் இறுதி ஆண் வெள்ளை காண்டாமிருகமானது தனது நாற்பத்து ஐந்தாவது வயதில் இறந்திருக்கிறது. இதன் பெயர் சூடான் என்று சொல்லப்படுகிறது. இது பலத்த பாதுகாப்புடன் கென்யாவில் ஓல் பெஜெட்டா என்னும் விலங்குகள் காப்பகத்தில் வாழ்ந்து வந்த நிலையிலேயே இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.